அம்மா வந்து சித்தூர்லேருந்து வரக்கூடிய ஒரு அம்மா, வயசு ஓரளவுக்கு நடு வயசு கூட தாண்டல. நிறைய பேர் முட்டி வலின்னு வந்திருக்காங்க. ஆனால் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடக் கடக்குங்குது இந்த முட்டி, இந்த முட்டி மட்டும் தானம்மா, இந்த முட்டியில இல்லை, இந்த முட்டி கடக் கடக்குன்னு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு சில சமயம் இவங்க எந்திரிக்கிறப்ப அந்த முகத்திலேயே அந்த வலி தெரியுது, ஒரு மாதிரி இருக்குதுங்கிறது. இப்போ நம்ம இது எப்படி சோதனை பண்றோம் சாதாரணமா அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த முட்டி இங்க இருக்குது, இந்த மேல் பக்கம் இப்படி அசையுது இல்லையா, அந்த இடத்து மேலே இப்படி கை வச்சுட்டு இப்படி தள்ளி பார்க்குறேன். பாரு, ஒரு மாதிரி கரக்கு சடக்குச்சா கேட்டுச்சா?
சவுண்ட் கேக்குது.
இந்த பக்கம் பரவாயில்ல, இந்த பாருங்க, இந்த பகுதியில் சடக்கு. இதே தானே உனக்கு கேட்குது. இது மாதிரி இந்த முட்டியை வந்து நீங்களாகவே அல்லது இதை பார்த்துட்டு இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் வைத்தியம் கொடுப்பீங்க இல்லையா, அவர்களும் இதை பார்த்து பயன்படுத்திக் கொள்ளலாம். அவங்களும் இப்படி பண்ணோம்னா எங்கே பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிடும். பாருங்க, இந்த சகோதரிக்கு இந்த மேல் கீழ் போகிறப்ப ஒன்றும் இல்லை, இந்த சைடு போகிறப்ப இங்கே இருக்கக்கூடிய உள்ளே பிடிச்சிருக்கும் இல்லையா, அந்த ஜவ்வு நரம்புலேருந்து டக்குன்னு விலகி போகிற மாதிரி ஒரு தன்மை இருக்குது. அப்போ இவங்களுக்கு இந்த ஏரியாவில் மட்டும்தான் பிரச்சனை. சரி, இந்த முட்டியில் இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே கரக்குன்னு இருக்குது அல்லது முட்டியில் வலி வருது, இந்த பிரச்சனைக்குள்ளவங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சாதாரணமாக ஒரு எந்த எண்ணெய் வேணால் வச்சுக்கலாம், அந்த எண்ணெய் போகிறது நல்லது. அதுலேயும் குறிப்பாக விளக்கெண்ணெய் ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த விளக்கெண்ணெய் உங்கள் ஊரில் கிடைக்கும் இல்லம்மா, விளக்கெண்ணெய் சுத்தமானது வாங்கிக்கும். விளக்கெண்ணெய் வந்து இதுக்குள்ளே ஊடுருவி செல்லக்கூடிய தன்மையுடையது. அந்த விளக்கெண்ணெயை வந்து கொஞ்சம் ஊற்றிட்டு ட்ரெஸ்ஸில் படாமல் இந்த நடுமுட்டியில் போட்டு லேசாக பொறுமையை அப்படி தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி நீயே பண்ணலாம், அல்லது அடுத்தவங்க வச்சு பண்ண சொல்லாத. பாருங்க, இப்படி கையை வச்சு இதை கீழே இழுக்கிறப்ப இதை மேலே தள்ளுறோம், இதை மேலே இருக்கிறப்ப கீழே தள்ளுறோம். இது பாரு, இந்த மாதிரி பாருங்க. இப்போ ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்குது, நான் உங்களுக்கு முன்னாடி காமிக்கிறேன். பாரு, இதை வந்து இப்படி கீழே வச்சு இப்படி மேல் பக்கம் அமுத்துறோம், இப்படி இந்த பாரு, இந்த மாதிரி அமுத்தி அமுத்தி விடுறோம். கீழேருந்து மேல் நோக்கி போகிற மாதிரி அமுத்துறோம், மேலேருந்து கீழ் நோக்கி போகிற மாதிரி அமுத்துறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த கிராஸை பண்ணுறேன், இந்த கிராஸ் அமுத்துறேன். 1 2 3 4 5 6 8 9 10. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ இந்த அம்மாவோட காலை பார்க்குறப்ப இந்த இடம் பூரா பாருங்க, லேசாக வீக்கம் இருக்கு. இந்த காலை விட கண்டிப்பாக வீங்கி இருக்கு பாருங்க. இந்த கால் பாருங்க, வேணா இது ஒரு பெண்மணி அவங்களுடைய காலை தேவையில்லாமல் எடுக்கணும். அது பாருங்க, இந்த காலில் இப்படி வத்தி இருக்குது, இந்த முட்டி இந்த இடத்துல வீங்கி இருக்குது. அப்போ இந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தசை நார்கள் அது உள்ளுக்குள்ளே இருக்கிறது ஆல்ரெடி டேமேஜ் ஆகி உள்ளுக்குள்ளே பல்ஜ் ஆகிருக்குது. இது தன்னை போல சரியாயிரும். இந்த சகோதரி இன்னும் 2 வாரங்களுக்குள்ள இது நல்லாயிருவாங்க. இன்றைக்கே நம்ம வலி குறைச்சி அமைச்சிடலாம். இப்போ இந்த எண்ணெயை போட்டு இந்த பக்கம் இப்படி இப்படி இதை கீழ் நோக்கி, இதை மேல் நோக்கி, இதை மேல் நோக்கி, இதை கீழ் நோக்கி, இந்த பக்கத்து வாரில் இப்படி சுற்றி இந்த லேசாக அந்த எண்ணெயை போட்டு மசாஜ் பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது இப்படி தட்டுறது. அப்புறம் மேலும் கீழுமா லேசாக, ரொம்ப வலிக்கூடாது, அதுல சும்மா மெதுவாக தடவுற மாதிரி பண்ணக்கூடாது. இது ரெண்டு. மூன்றாவது அவங்க நிற்க வச்சு நின்றுட்டு கீழே இந்த பக்கம் கீழ் பக்கத்தில் இது எல்லாமே ஒரு 100லேருந்து 120 தட்டு இந்த மாதிரி தட்டினோம்னா வலி படிப்படியாக குறைஞ்சிரும், சுத்தமாக நல்லா போயிடும். வீடியோ ரொம்ப நேரம் ரெக்கார்டிங் பண்ண முடியாதுங்கிறதுக்காக நான் இதோட நிறுத்துறேன். அவர் கட் பண்ணிக்கிட்டோம் இது. ஆனால்.